ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் உங்களுடைய வீடியோவை எங்கே ஷேர் பண்ணால் அதிக வியூஸ் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நார்மலாக நீங்கள் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரியான விஷயங்களை தான் ஷேர் பண்ணுவீங்க. அது இல்லாமல் ஒரு 5 வெப்சைட்டு சொல்கிறேன். 5 வெப்சைட்டில் நீங்கள் உங்களுக்கு எது பெஸ்ட்டு வெப்சைட்டுன்னு தோணுதோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். அதில் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீடியோட லிங்க்கை மட்டும் ஷேர் பண்ணால் போதும், நிறைய எக்ஸ்ட்ரீனல் சோர்ஸ் வியூஸு நிறைய கிடைக்கும். ஒரு நாளைக்கு குயில் கத்துது, அதை போய் என்ன செய்ய முடியும்? உங்களுடைய நார்மல் வியூஸ் இப்போ ஒரு 100 வியூஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா ஒரு நாளைக்கு 10,000 to 20,000 views வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதை பற்றின டீட்டெயில் சொன்னேன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் தௌஃபிக் ரிவ்யூ அப்படிங்கிறது. இந்த சேனல் ஒரு இஸ்லாமிக் சேனல். இந்த சேனலில் எது ரிலேட்டடாக வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, இஸ்லாமியர்கள்லேயே ஒரு சிலர் மூட நம்பிக்கை காரணமாக ஃபாலோ பண்ணுவாங்க. மூட நம்பிக்கைகள், ஒரு சில மூட நம்பிக்கைகள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து அந்த மூட நம்பிக்கைகளை களையிறது, ப்ளஸ் இஸ்லாமிய போதனைகள், ப்ளஸ் வந்து இஸ்லாமுக்கு எதிராக ஒரு சிலர் பொய் பிரச்சாரம்லாம் பண்ணுவாங்க. அவங்கள்ட்டேருந்து மக்களுக்கு அதுக்கு எதிராக தெளிவான விளக்கங்களை எடுத்து சொல்லக்கூடிய பதிவுகள் சம்மந்தமான வீடியோக்கள்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான சேனல். சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் 5 வெப்சைட் சொல்கிறேன். 5 வெப்சைட்டையும் தனித்தனியாக நீங்கள் யூடியூப்பில் போய் தனித்தனியாக அதை பற்றின ஸ்பெசிஃபிக்காக ஒரு வெப்சைட்டு சொல்கிறேன் அப்படின்னா அந்த வெப்சைட்டை போட்டு தேடி பாருங்கள். அது ரிலேட்டடாக நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் பாருங்கள். ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டு வெப்சைட்னு தோணுதோ அந்த வெப்சைட்டில் உங்களுடைய வீடியோக்கள், இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறீங்கன்னா அதை போய் ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல வியூஸ் கிடைக்கும், 100% ஷுவராக சொல்கிறேன். அதே மாதிரி முழுக்க முழுக்க டிஸ்க்ளைமரும் சொல்லிடுறேன். வெப்சைட்டை நல்லா அனலைஸ் பண்ணி தெளிவாக உங்களுக்கு ட்ரஸ்டட் ஓகே அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெப்சைட் வந்து ஃப்ரீ ஆட் ஃபார்ம், ரெண்டாவது வந்து Quora.com, மூணாவது வந்து Medium.com, நாலாவது வந்து Rummytup.com, அஞ்சாவது வந்து ஸ்பெக்டபிள், ஓகேங்களா, Spectacle.com. இந்த 5 வெப்சைட்டு நான் சொன்னது ப்ரொனவுன்சியேஷன் புரியலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் அந்த மாதிரி வெப்சைட் 5 வெப்சைட்டுமே நல்ல பெஸ்ட்டான வெப்சைட்டு. 5ல் ஏதோ ஒரு வெப்சைட்டில் நீங்கள் போய் உங்களுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். இப்போ போகிற வியூஸை விட இன்னும் அதிகமாக போகும். குயில் கத்திக்கிட்டே இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா 88 70 69 13 41 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் ப்ரொமோஷன்னா உங்கள் சேனலை ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.